Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி கீரையை வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் நாகர்கோவில் சைடில் இதை கீரை புளிக்கீரைன்னு சொல்லுவோம். அங்கே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுடனே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி கீரை புளிக்கறி சிவப்பு கீரையில் தான் பண்ணுறேன். நீங்கள் பச்சை கீரையில் கூட பண்ணலாம், அரைக்கீரை முளைக்கீரை இதுலேயும் பண்ணலாம். நார்மலாகவே கீரை சத்துள்ளதான், அதுலேயும் இந்த சிவப்பு கீரையில் பார்த்திங்கன்னா கூடுதலாக சத்து இருக்குது. ஸோ இதை அதிகமாக நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கிட்டால் நல்லது. இந்த கீரை புளிக்கீரை பண்ணுறதுக்கு தேவையான கீரையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா இந்த கீரையில் பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். So two or three times நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த கீரையில் உள்ள தண்ணி வடியட்டும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். நம்ம அதுக்கடையில் இதுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் துருவிய வெள்ளை தேங்காய், அப்புறமா ரெண்டு மிளகா வத்தல். ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சமாக போட்டு பண்ணுறதுனால எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கொஞ்சம் கம்மியாக போடுறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கிடுங்க. அது கூட கொஞ்சம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பத்து டு பதினஞ்சு நல்ல மிளகு, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா சட்னி கரைக்கிற மாதிரி ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணிங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டே நமக்கு கரெக்டாக வராது. ஸோ ஃபஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் குவான்டிட்டி கம்மியாட்டு உங்களுக்கு பிடிச்சி நல்லா வந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஓரமாக வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம கழுவி வச்சுருந்த கீரையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நாம் பச்சைக்கீரை வச்சு பண்ணும்போது கலர் சுத்தமாக இறங்காது. பட் சிவப்பு கீரை யூஸ் பண்ணும்போது சப்ஜியானாலும் சரி, கூட்டு குழம்பு எது வச்சாலுமே நமக்கு கொஞ்சம் அதில் உள்ள கலர் இறங்க தான் செய்யும். பட் சிவப்பு கீரை டேஸ்ட் நல்லாவே இருக்கும். எந்த ஒரு கீரையுமே சீக்கிரமாக வதங்கிரும். ஸோ நம்ம நிறைய நேரம் வதக்கவும் வேண்டாம், அதே நேரம் நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கவும் கூடாது. ஏன்னா கீரையில் உள்ள சத்துவளும் போயிடும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த கீரை வேகிறதுக்கு ஒரு நாலு டு அஞ்சு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. ஜஸ்ட் அந்த கீரையோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக வேண்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான உப்பையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உப்பு போட்டதுமே அந்த கீரையில் உள்ள சிவப்பு கலர் இறங்குது பாருங்கள். உப்பு கலர் சுத்தமாக சேஞ்ச் ஆகிட்டு நாம் ஊற்றின தண்ணி அவ்வளோ வற்றி கீரையும் வெந்து வரும்போது அரைச்சி வச்சுருந்த தேங்காய் மசாலா இது கூட ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கறி கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இந்த புளிக்கறிக்கு புளியோட டேஸ்ட் தான் கொஞ்சம் மிஞ்சி இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட். நம்ம ஃபஸ்ட்டு கீரைக்கு மட்டும் தான் உப்பு போட்டோம். இப்போ கறிக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிவப்பு கீரையில் உள்ள கலர் தேங்காயிலையும் இறங்குது.
இதே புளிக்கறியை நீங்கள் சிவப்பு கீரைக்கு பதிலாக பச்சைக்கீரை வச்சும் பண்ணலாம். நாங்கள் நாகர்கோயிலில் பார்த்தீங்கன்னா இதை புளிக்குழம்புன்னு சொல்ல மாட்டோம், புளிக்கறின்னு தான் சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஒரே அரிசி பருப்பு காய் தான் யூஸ் பண்ணுறோம். பட் அதுக்கு வைக்கிற பேரும் அதை பண்ணுற விதமும் தான் வேறு, மற்றபடி எல்லாமே சேம் தான். இந்த டிப்பை நான் சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசுலேயே சொல்லியிருக்கிறேன். என்னுடைய வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த புளிக்கறியை நல்லா கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக அப்படி கொதித்து நுர வரும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது அதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துக்கலாம். தாளிப்புக்கு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கடுகு, கடுகு பொட்டினதும் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் செவந்ததும் அது கூட சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மிளகா வத்தல், அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி அப்படியே நம்ம புளிக்கறியில் கொட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளிக்கறி தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயமும் வெந்தயமும் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கீரை புளிக்கறி பச்சரிசி சாதத்துக்கும் சரி புழுங்கலரிசி சாதத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.